யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இந்த சர்வதேச பலாலி விமான நிலையத்தை மேலதிகமாக விஸ்தரிக்கிற தொடர்பான தகவல்கள் ஏற்கனவே வெளிவந்த நிலையில இப்ப அந்த விரிவாக்கத்துக்கு மக்களின் காணிகள் வந்து பறிபோகுமா என்ற ஒரு அபாய நிலை எழும்பி இருக்குது. இலங்கையில இருக்கிற இப்பத்திய நிலையில இலங்கையில இருக்கிற மக்கள் பலரை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனு அனுப்புறதா சொல்லி போலியான முறையில இந்த காசுகளை வாங்கி ஏமாற்றி கிட்டத்தட்ட முப்பது பிடியானைகளை கொண்டிருக்கிற ஒரு தம்பதியினரை இன்றைக்கு போலீசார் கைது செய்திருக்கணும். இவ்வளவு காலமுமே இலங்கையில இந்த வாகன இறக்குமதி நிறுத்தப்பட்டு இருந்தாலுமே அனுரகுமார திசநாயக்கா வந்ததுக்கு பிறகு பிப்ரவரி முதலாம் தேதியிலிருந்து குறிப்பிட்ட சில வாகனங்களுக்கான இறக்குமதி அனுமதி வந்து வழங்கப்பட்டிருந்த போதிலுமே இறக்குமதி அனுமதி பத்திரத்தை மட்டும் வச்சு வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது என்றதை இறக்குமதியாளர்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். மேலதிக விவரங்களை காணொலியில பார்ப்போம். நான் kajanthini. இன்றைக்கு தான் எங்களோட சேனலுக்கு முதன் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு காணொலியுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். எல்லா காணொலியுமே தவறாமல் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே தெரியும், இந்த பலாலி சர்வதேச விமான நிலையம் திறந்ததுக்கு பிறகு பலதரப்பட்ட இந்தியாவில் வாழ்கிற மக்களுமே இலங்கைக்கு யாழ்ப்பாணத்துக்கு இந்த பலாலி சர்வதேச விமான நிலையத்தின் மூலமாக வந்து போய் கொண்டிருக்கணும். அந்த வகையில் இந்த சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையை கூட்டணும் என்ற நோக்கத்தோடையும் இந்த பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் இருக்கிற அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்யணும் என்ற நோக்கத்தோடையும் தான் இந்த சர்வதேச விமான நிலையத்தை வந்து விரிவாக்கணும் என்ற ஒரு திட்டத்தை மேற்கொண்டிருக்கணும். அந்த வகையில் இந்த முதல் கட்ட திட்டமா ஓடுபாதைன்ற நீளத்தை அதிகரிக்கிறதுல தான் அவை கவனம் செலுத்தினோம். இந்த விரிவாக்கம் மற்றது என்னென்ன செயல்பாடுகள் மேற்கொள்ள வேணுமென்றது பற்றி நேற்றைக்கு ஒரு கலந்துரையாடல் ஒன்று வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நடந்திருக்கு. இது வந்து வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகம் அவர்களுக்கும் விமான நிலையம் மற்ற விமான சேவைகள் நிறுவனத்துக்கும் இடையில தான் இந்த கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கு. இந்த கலந்துரையாடல் என்னென்ன விஷயங்கள் கதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கக்குள்ள இந்த விமான நிலையத்தை விஸ்தரிக்கிறதுக்கு, அதாவது இந்த ஓடுபாதைன்ற நீளத்தை அதிகரிக்கிறதுக்கு கட்டம் கட்டமான செயல்பாடுகள் தான் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுல முதல் கட்ட நடவடிக்கையா இந்த ஓடுபாதைன்ற நீளம் ரெண்டாயிரத்தி முந்நூறு மீட்டர் வரைக்கும் அதிகரிக்கப்பட போது, ரெண்டாம் கட்டமா இந்த ஓடுபாதைன்ற நீளம் மூவாயிரத்தி இருநூறு மீட்டர் நீளம் வரைக்குமே அதிகரிக்கப்பட போகுது. ஏன்னு சொன்னா இப்ப வரைக்குமே இந்த சர்வதேச பலாலி விமான நிலையத்துல எழுபது இருக்கைகள் கொண்ட விமானங்கள் தான் பாவனையில இருக்குது. இந்த இருக்கைகளோட எண்ணிக்கையை அதிகரிக்க திறன் கொண்ட விமானங்களை கொண்டு வரணும்னு சொல்லி பார்க்கல ஓடுபாதையின் நீளத்தை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. கிட்டத்தட்ட பலாலி விமான நிலையத்துக்கு நூற்றி பதினாலு ஹெக்டேர் நிலப்பரப்பு தேவையாயிருக்கு. இந்த நிலம் வந்து பலாலி விமான நிலையத்தை சுற்றி இருக்கிற பொதுமக்கள்கிட்ட இருந்து தான் சுவீகரிக்கப்பட இருக்குது. இப்ப இருக்கிற பலாலி சர்வதேச விமான நிலையத்திலிருந்து கடற்கரையை நோக்கியதா தான் இந்த கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு ஹெக்டேர் நிலப்பரப்புமே தங்களுக்கு வேண்டி இருக்கிறதா இந்த விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தார் ஆளுநர்கிட்ட கோரியிருக்கினம். இந்த இப்படியான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதுக்கு பிறகுமே ஆளுநர் என்ன விஷயத்தை அவர்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்லிக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலாக இந்த பலாலி சர்வதேச விமான நிலையம் அமையப்பெறக்குள்ள எந்தெந்த மக்கள்கிட்டேருந்து காணி சுவீகரிக்கப்பட்டு இந்த பலாலி விமான நிலையம் அமைக்கப்பட்டதோ அந்த மக்களுக்கு இப்ப வரைக்குமே அந்த காணி சுவீகரிப்புக்கான இழப்பீடு எதுவுமே வழங்கப்படையில்லை என்ற மாதிரி சுட்டிக்காட்டி அந்த மக்களுக்கு முதல்ல இழப்பீட்டை வழங்குங்கோ, அதுக்கு பிறகு இந்த விமான நிலைய விஸ்தரிப்புக்கு தேவையான இந்த காணி சுவீகரிப்பை நீங்க ஆரம்பிக்கலாம் என்ற மாதிரியான ஒரு தகவலையுமே வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவிச்சிருக்கிறார். அதோடு இந்த கலந்துரையாடல தொடர்ச்சியா இந்த விமான நிலைய விஸ்தரிப்புக்கு பிறகு இந்த யாழ்ப்பாணத்துல இருக்கிற அல்லாட்டிக்கு இலங்கையில இருக்கிற பல்வேறு தரப்பட்ட மக்களுக்குமே அதிக அளவிலான வேலை வாய்ப்புகளை தாங்கள் வழங்க முடியும் என்றதையுமே இவை சொல்லியிருக்கிறேன். இப்ப அண்மை காலமா இலங்கையில இருக்கிற இந்த பொருளாதார சிக்கலால இலங்கையிலிருந்து பல பேர் வந்து வெளிநாடுகளை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுல சில பேர் ஸ்டூடெண்ட் விசா மேலதிக படிப்புகளுக்காண்டி போயினோம். சில பேர் வந்து வேலை நிமித்தமா போகைக்குள்ள பலதரப்பட்ட தகவல்கள் வந்து எங்களுக்கு தெரியாத காரணத்தால நாங்க குறிப்பிட்ட ஒரு ஏஜென்ட்ஸ் மேரிட்ட போய் எங்களுக்குரிய ஒரு தகவல்களை சொல்லுங்கன்ற மாதிரி நாங்க கேட்போம். அப்படி கேட்கக்குள்ள பல பேர் உண்மையான முறையில எங்களை வழிகாட்டினாலுமே சில பேர் வந்து நிதி மோசடியை மேற்கொள்ற ஆக்களுமே இருக்கினோம். அந்த வகையில ஒரு கணவனும் மனைவியும் ருமேனியாவுக்கு உங்களை நாங்க அனுப்பி அங்க வேலை பெற்று தாரோம்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் ரூபாவை மோசடி செஞ்சிருக்கணும். கிட்டத்தட்ட இந்த மோசடி வலையில இருபத்தெட்டு பேர் சிக்கி இருக்கணும். இதுல சம்பந்தப்பட்ட இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட முப்பது பிடியாணைகள் வந்து பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில கணவனுக்கு எதிராக ஏறாவூர் நீதிமன்றத்துல பதினாறு பிடியாணைகளும் மனைவிக்கு எதிராக கிட்டத்தட்ட பதினாலு பிடியாணைகளுமே பிறப்பிக்கப்பட்டிருந்த நிலையில நேற்றைய தினம் வவுனியாவில் இருக்கிற ஒரு வீடொன்றுல பதுங்கி இருந்ததாக ஒரு கிடைத்த தகவலின் அடிப்படையில போலீசார் ஒரு சுற்றி வளைப்பை மேற்கொண்டு அவர்களை கைது செய்திருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்டவர்கள ஆணின் வயசு ஐம்பத்தைந்தும் அவருடைய மனைவியின் வயசு நாற்பத்தி எட்டும் என்றதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கைது செய்யப்பட்ட ரெண்டு பேருமே மேலதிக விசாரணைகளுக்கு பிறகு வவுனியா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறதாகவுமே தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல பேருக்கு வந்து வெளிநாடு போகணும் என்றது ஒரு கனவாக இருந்தாலுமே இந்த மாதிரியான மோசடிகளும் நடைபெற்று வாரதால கட்டாயமா நீங்க ஒரு முகவரை அணுகியக்குள்ள கவனமா இருந்து கொள்ளுங்க. இப்ப இலங்கையில அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சி பொறுப்பை ஏற்றதுக்கு பிறகு வாகன இறக்குமதிக்கு இருந்த தடை வந்து முற்றுமுழுதா நீக்கப்பட்டு இப்ப பிப்ரவரி முதலாம் தேதியிலிருந்து குறிப்பிட்ட சில வாகனங்கள் வந்து இலங்கைக்குள்ள இறக்குமதி செய்யப்பட இருக்குது. இந்த இறக்குமதி தொடர்பா ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அது என்னன்னு சொன்னா, இதுவரை காலமுமே இலங்கையில ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்ய வேணும்னு சொன்னா அந்த இறக்குமதி செய்யற முகவர் இறக்குமதி பத்திரம், அதாவது Import Permit ஒன்று வச்சிருந்தா மட்டுமே காணுமா இருந்தது. ஆனா இந்த இம்போர்ட் பெர்மிட்டை வச்சு இறக்குமதி செய்யப்படுற வாகனங்கள் சில வழியில வந்து வரி குறைப்பு இல்லாட்டிக்கு வரிகள் செலுத்தப்படாமலே இறக்குமதி செய்யற ஒரு நடைமுறை தான் இப்ப வரைக்குமே இலங்கையில இருந்து வந்திருக்கு. இனியும் இந்த மாதிரியான ஒரு செயல்பாடு இரு இருக்க போறது இல்லை. இப்ப இந்த இறக்குமதி தொடர்பா இதுவரை காலமும் இலங்கையில இருந்த இந்த நடைமுறையில வந்து ஒரு சீர்திருத்தம் இல்லாட்டிக்கு ஒரு மாற்றியமைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட இருக்கிறதா சொல்லி இருக்கிறார். அதாவது இந்த இம்போர்ட் பெர்மிட்டை மட்டும் வச்சுக்கொண்டு ஒரு முகவர் இலங்கைக்குள்ள ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்ய முடியாது. அதுக்கு மேலதிகமா என்னென்ன ஆவணங்கள் தேவைன்றதை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலுமே வெளிவிடப்பட இல்லை. இந்த இம்போர்ட் பெர்மிட்டை பாவிச்சு வாகனங்களை இறக்குமதி செய்யக்குள்ள இருக்கிற சில நடைமுறை சிக்கல்கள் மற்றும் சட்டவிரோத முறைகேடுகளை தவிர்க்கணும் என்ற நோக்கத்தோடையும் தான் இந்த பெர்மிட்டை மட்டும் வச்சு வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது என்ற ஒரு தகவலையுமே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வாகன இறக்குமதி தொடர்பான கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டதுக்கு பிறகு பலதரப்பட்ட பாசிட்டிவ் நெகட்டிவான கருத்துக்கள் வந்திருந்தாலுமே இந்த வாகன இறக்குமதி செய்யறதால அந்நிய செலாவணி கையிருப்புல எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்ற நோக்கத்தோடையும் இந்த வாகன இறக்குமதி தொடர்பாக இவ்வளவு காலமும் இருந்த சட்டத்துல ஒரு மாற்றம் ஒன்றை கொண்டு வர இருக்கிறதாகவுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. இறக்குமதி செய்ய இருக்கிற வாகனங்களுக்கு ஹலால் வரி உட்பட பலதரப்பட்ட வரிகள் வந்து இப்ப விதிக்கப்பட இருக்கிறதால இதுக்கு முன்னம் ஒரு வாகனத்தை நாங்க என்ன விலைக்கு வாங்கினோமோ அதை விட பல மடங்கு விலையில தான் அந்த குறிப்பிட்ட வாகனத்தை இனி வரும் காலங்கள்ல நாங்க வாங்க வேண்டி இருக்கும் என்றதையுமே குறிப்பிட்டிருக்கிறார். அதோட சந்தையில இருக்கிற இந்த வாகன தட்டுப்பாடை குறைக்கணும் என்ற நோக்கத்தோடையுமே இலங்கை அரசாங்கம், உள்ளூராட்சி மன்றம், மாகாண சபைகள், அரச நிறுவனம் மற்றும் இலங்கையில் இருக்கிற அனைத்து அமைச்சகத்திலையுமே இருக்கிற we eight போன்ற அதிசொகுசு, அதாவது அதிக என்ஜின் பவர்களை கொண்ட அதிசொகுசு வாகனங்களையுமே ஏலத்துக்கு விடுறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். அதாவது அந்த குறிப்பிட்ட திணைக்களத்துக்கு இல்லாட்டி அமைச்சகத்துக்கு அடிப்படையா எந்த ஒரு வாகனம் தேவையோ அதுக்கு மேலதிகமாக இருக்கிற வாகனங்கள் எல்லாத்தையுமே ஏலத்துல விடுறதுக்கு தீர்மானிச்சிருக்கு. ஆனா இது தொடர்பாக வெளிவிடப்பட்டிருக்கிற இந்த சுற்றறிக்கையில ஒரு விஷயம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏலத்துக்கு விடப்பட இருக்கிற எந்த ஒரு அரச வாகனங்களையுமே இன்னொரு அரச நிறுவனம் கொள்வனவு செய்ய இயலாது என்றதுமே குறிப்பிட்டிருக்கிறோம். இவ்வளவு விஷயத்தை உள்ளடக்கினாதான் இன்றைய இந்த காணொளி. இந்த காணொளி தொடர்பான உங்களோட கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்து கொள்ளுங்க. இன்னொரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.